தன் உழைப்பின் மூலமாக தான் அடையாளப்படுத்த வேணாம் என துடிக்கும் தனுசு ராசி நேயர்களே, இந்த பிறந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட குரு பெயர்ச்சி என்னவெல்லாம் நிகழப்போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது, என்ன மாதிரியான சந்தோஷங்கள் கிடைக்கப் போகிறது. நான் எடுத்தோடனே சொன்னேன் பார்த்தீங்களா, சந்தோஷம் சூப்பரான டைம் பீரியடு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாவே அல்டிமேட்டா இருக்கு. ஏன்னா ராசிநாதனுடைய பார்வை ராசிக்கு விழுதல் அப்படின்றது தான் ராசியை தானே பார்க்குற ஒரு கிரகம் அமைஞ்சிட்டா வேற என்ன வேணும் சொல்லுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை வந்து மிதுனத்துல அமர்ந்து தான் ராசியை தானே குரு வந்து பார்த்துட்டு இருக்காரு. எப்படி இருக்க போகுது, பயங்கரமா இருக்க போறீங்க. அப்படியே பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்டா சொன்னா இது வரைக்கும் இருந்த மன கஷ்டம் நீரப்போகுது, இது வரைக்கும் இருந்த பொருள் கஷ்டம் தீரப்போகிறது, இது வரைக்கும் உங்க சுய கௌரவத்திற்காக நீங்கள் அல்லாடி கொண்டிருந்தீர்கள், உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், அது எனக்கும் கொஞ்சோண்டு தெரியும். நிறைய பேர் வந்து என்னை மதிக்கலை, என் என் நேரம் நான் வந்து என்னுடைய மதிப்பு மரியாதை இழந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னு சொல்லி யாரெல்லாம் தவிச்சிட்டு இருந்தீங்களோ அத்துணை தனுசு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய நேரமாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. உங்க சுய கௌரவம் சார்ந்த விஷயத்தின் மூலமாக ஒரு கரும்புள்ளியெல்லாம் வெளியில வரப்போகுது. நிறைய பேர் உங்களை மதிக்க போறாங்க. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இட வேண்டும். அந்த மாதிரி நிறைய மாலை வர்றதுக்கான நேரங்கள்லாம் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம், கெட்டி மேளம் கூட போகுது. நிறைய பேர் வீட்டுல குவா குவா சத்தம் கேட்க போகிறது. உங்களுடைய ஆளுமை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. எப்பயுமே ஆஹ் ரெண்டுக்கு குரு பார்வை கிடைக்குது, மூணுக்கு குரு பார்வை கிடைக்குது, நாலுக்கு குரு பார்வை கிடைக்குது, இதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் வந்து ஓகே. ஆனா நான் முயற்சி பண்ணும்ல, நான் ஒரு விஷயத்த பண்ணி ஆஹ் அதன் மூலமா என் குடும்பம் நல்லா இருக்கணும், அதன் மூலமா நான் எடுக்கணும், நான் இனிஷியேட் எடுக்கணும், அப்பதான் ஒரு விஷயம் சக்சஸ். நான் சும்மா கற்பனையிலேயே உட்காந்துட்டு இருந்தா என்ன ஆகும்? அப்போ என் மேல லைட் விடணும். அந்த மாதிரி இந்த தடவை தனுசு ராசி நேயர்களுடைய வீட்டுக்கே குருவோடைய பார்வை விழுகுது அப்படின்னா வேற என்ன வேணும்? உங்க மேல குருவோட லைட் இந்தா அப்படின்னு கொடுக்கும்போது இந்தா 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 எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. எது வேணும் எல்லாமே கிடைக்கும். மற்றவங்களுக்காவது இது கிடைக்கும், இது கிடைக்காது, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கு. குவா குவா சத்தம் கேட்க போகிறது, கல்யாணம் நடக்க போகிறது, ப்ரமோஷன் கிடைக்க போகுது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது, ஃபாரின் டிராவல் மேற்கொள்ள போறீங்க, ஃபாரின் ப்ராஜெக்ட் கிடைக்க போகுது, பிஆர் கிடைக்க போகுது, விசா கிடைக்க போகுது. இது வரைக்கும் எங்க அம்மா அப்பா ஒரு தடவையாவது பார்க்க மாட்டோமா தவிச்சிட்டு இருந்த ஃபாரின்ல இருக்க எல்லா மக்களும் அம்மா அப்பாவை பார்க்க போறீங்க. நீங்க அங்கிருந்து இங்க வந்து பார்த்துட்டு போக போறீங்க. வேலையில இருந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆக போகுது. நிறைய பேர் படிக்க போறீங்க, மிக முக்கியம் அதுதான். நிறைய பேர் வந்து அடுத்த டிகிரி ஒண்ணு படிக்கலாமான்னு யோசிக்க போறீங்க. நிறைய இருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. சுய கௌரவத்திற்கு வந்த இழுக்கு சரியாக போகிறது. மானம் அப்படின்ற விஷயத்துல பயங்கரமா ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாத்தையும் போய் யூஸ்வலி இந்த தனுசு அப்படின்னால என்ன தெரியுமா, வேற எதுக்குமே அவங்க வந்து தயங்க மாட்டாங்க. கௌரவத்துக்கு பயங்கரமா இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இயல்பாகவே தனுசும் சரி மீனமும் சரி, அவங்கள வந்து அவங்க சுய கௌரவம் சின்ன பிள்ளையா இருந்தா கூட எனக்கு குட் மார்னிங் சொல்லுன்ற மாதிரி கேட்கும். அந்த மாதிரி வந்து என்னை மதிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா தனுசு ராசி ஆட்கள் தான். இந்த தடவை அதுலயே ஏதோ ஒரு செக்கெல்லாம் வச்சு அப்படியே ஆட்டி படிச்சுட்டு போயிட்டார் சனி. ஆனா இந்த தடவை அதெல்லாம் நிவர்த்தியாகி எல்லாமே சூப்பரா இருக்க போகுது.
கொஞ்சம் கடன், கொஞ்சம் நோய், கொஞ்சம் எதிரி, இல்லை இல்லை நிறையாவே இதெல்லாம் இருந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே அடைய போகுது. நிறைய பேருக்கு கிரெடிட் கார்டு மூலமாக வாங்கின லோன் அடைய போகுது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேற எது அடையுதோ இல்லையோ, கிரெடிட் கார்டு மூலமாக வாங்கின லோன் அடைய போகிறது. நிறைய பேருக்கு புதிய லோன் வாங்குவதற்கான முகாந்திரங்கள்லாம் தெரிய போகுது. செலவுகள் கொஞ்சம் அப்படி லைட்டா மேல உங்க போகுது. அது கூட தேவைக்கான செலவாகத்தான் இருக்க போகுது. அந்நியாயச செலவெல்லாம் கிடையாது, தேவைக்கான செலவாகத்தான் இருக்க போகுது. நிறைய பொன் பொருள் சேர்க்கை கிடைக்க போகுது. நிறைய சந்தோஷம் கிடைக்க போகிறது. நிறைய ஆனந்தம் கிடைக்க போகுது. நிறைய மகிழ்ச்சி கிடைக்க போகுது. இந்த மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்திற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? சொல்லிட்டா, மற்றவர்களால் கொடுக்கப்படுகிறது தான் மகிழ்ச்சி. உங்களுடைய சாட்டிஸ்பேக்ஷனால ஆன்மா சந்தோஷப்படுதுல, அதுதான் ஆனந்தம். அப்ப இந்த தடவை எனக்கு நான் ஒரு இடத்துல இருக்கேன், எல்லாரும் சிரிக்கிறாங்க, என்ன சிரிக்க வைக்கிறாங்க, மற்றவங்க மூலமா எனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. அது கொஞ்ச நேரம் நான் சாட்டிஸ்பேக்ஷனா சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், அடுத்தவங்களுக்கு அதை கொடுப்பேன். அப்போ இந்த தடவை உங்களுடைய சந்தோஷம் மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட போகிறது, மற்றவர்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் வாங்கி கொள்ள போறீங்க. அப்போ ரெண்டுமே நடக்க போகுது. அம்மா வீட்டு ஆதரவு கிடைக்க போகுது, மாமியார் வீட்டு ஆதரவும் கிடைக்க போகுது. அப்ப கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு இயங்க போகிறது. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு மாற்றம் முன்னேற்றமா இருக்க போகுது இந்த மாற்றம். இது வரைக்கும் என்ன எந்த இடத்துல கொஞ்சம்னா மூன்றாம் இடத்துக்கு இருக்கனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக போகுது. மூன்றாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கனால கொஞ்சம் தொலைதூர சிறு சிறு பயணங்கள், ஆஹ் வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போறது. நான் ஒரு இடத்துல இருக்கேன், ஒய்ஃப் ஒரு இடத்துல இருக்காங்க, சனி ஞாயிறு மட்டும் நாங்கள் போய் வீட்டில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியானது. இல்லை நான் இந்த இடத்துல இருக்கேன், என் ஹெட் ஆஃபீஸ் ஒரு இடத்துல இருக்கு, நான் இப்போ போயிட்டு வரணுன்ற மாதிரியான விஷயங்கள். இந்த மாதிரி டிராவல் அதிகமாக பண்ண போறீங்க. இங்கேயும் அங்கேயும் இங்கே அங்கேயும் இந்த ஒரு வருஷம் முழுக்க என்ன இருக்க போகுது, டிராவல் அதிகரிக்க போகுது, இடமாற்றம் இருக்க போகிறது, பதவி மாற்றம் இருக்க போகிறது, உயர்வு கிடைக்க போகிறது, செல்வாக்கு கிடைக்க போகிறது, சொல்வாக்கு கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு பேங்க் லோன் கிடைக்க போகுது, பேங்க்ல வேலை கிடைக்க போகுது. யாரெல்லாம் வேலைக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அவங்களுக்குலாம் இந்த அப்புறம் அடிச்சா அப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு கொண்டு வந்து குரு மே மாசத்துக்கு அப்புறம் கொடுக்க போறாரு. சந்தோஷம் ஏட போகிறது. நீங்க எதிர்பார்க்காத பணத்தோட அதிக பணம் கிடைக்க போகிறது. இரட்டிப்பு மகிழ்ச்சி அப்படின்றது இருக்க போது. கொஞ்சம் தூக்கம் அப்படின்ற இடத்துல மட்டும் டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த வாயிலேயே வடை சுடுற கதையெல்லாம் விட்டுட்டு வேலையை பார்க்கணும். இது ரெண்டும் தான் தனுசு ராசிக்காரங்க இந்த தடவை பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயமா இருக்கே தவிர மற்றபடி எல்லாமே நன்மை தான். ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி தான் வீட்டுக்கு குருவோட பார்வை, அது ராசிநாதனுடைய பார்வையே படுதல்ன்றது ஆகச்சிறந்த மனோதிடத்தை கொண்டு வந்து சேர்க்கும், உடல் தினத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இது வரைக்கும் ஜிம்முக்கு போகணும், அதுக்கு போகணும், இதுக்கு போகணும், உடம்ப பார்த்துக்கணும்னு நினச்சிக்கோங்களா, உடம்ப பார்த்துக்க முடியாம இப்ப பத்து பேர் இந்தாங்க மாப்பிள்ள ஜூஸ் குடிங்க, இந்தாங்க மச்சான் ஆரஞ்சு குடிங்கன்ற மாதிரி உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துக்க போறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த மாதிரி மற்றவர்கள் மூலமாக கவனிக்கப்படக்கூடிய நேரமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இது எல்லாமே நிகழப்போகுது. நீங்க நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆக இருந்தா கூட உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்றது உயரப்போகுது. மிகச்சிறந்த ஏற்ற காலம் தாங்க தனுசு ராசிக்கு. மோசம்னு சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. எதுல கவனம்? தேவையில்லாம கடன் வாங்குறதுல கவனம். தேவையில்லாம ஃபோன் பண்ணி வந்து நம்மளையும் ஒரு ஆளா மதிச்சு கடன் வேணுமான்னு கேட்டானேன்றதுக்காண்டி கடன் வாங்கக்கூடாது. புரிஞ்சா? நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு நீ என்னை தள்ளி விட்டு நாலு பேர் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட இருந்த நாலு பேர் உங்களை போட்டு தூண்டினாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. தனுசு ராசிக்காரர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதீத வட்டியில் கொஞ்சம் மாட்டிக்கக்குள்ள காலமா இருக்கு, அதுல கொஞ்சம் பாத்துக்கோங்க. தேவையில்லாம ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டக்கூடிய ராசியாக தனுசு ராசி இருக்கு. நான் ரொம்ப சிரிச்சாலும் விழிப்புணர்வோடு ஒரு விஷயத்தை கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. வரும்னா மட்டும் போடுங்க. இல்லை பண இழப்பு அப்படின்றது ஏதோ ஒரு இந்த பக்கம் அடுத்து ராகு வேற கும்பத்துக்கு வராரு, மூன்றாம் இடத்துக்கு வரும்போது உழைக்காம சம்பாதிச்சிடலாமே, சும்மா தான் முயற்சி பண்ணி பார்ப்பேன், சும்மா ட்ரேடிங்ல நான் வந்து ஒன்று பண்றேன் ஒன்று பண்றேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு சின்ன நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய மாதமா வருஷமா வந்துடும். அதுல கவனமாக இருக்கணும். மற்ற எல்லாமே சூப்பரா இருக்கு தனுசுக்கு. எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். குலதெய்வத்தோட ஆகச்சிறந்த அருள் இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல பீரியடா இருக்கு. பாக்கியம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. எல்லாமே சூப்பரா இருக்கு. சரியான காலத்தை முறையா பயன்படுத்திக்கிட்டே ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுவதுமான மேன்மை, நான் சொல்ற மாதிரி குறிப்பிட்ட டைம் பீரியட் கிடையாது, வாழ்க்கை முழுவதுமான மேன்மை கிடைக்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த வருடம் இனிதே உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. இல்லை எக்ஸ்பெஷலி மூல நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்க போகுது. மூன்றாம் இடத்துக்கு தனுசு குருவோட பார்வை இருக்கிறதுனால தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. அதுவும் நிறைய வந்துட்டு உங்களுக்கான ஆட்கள் கூட்டாளிகள் கிடைக்க போறாங்க. நீங்க நினைக்கிற விஷயத்த நீங்க முயற்சி செஞ்சு அதன் மூலமான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய மாதமாக, சாரி அதன் மூலமாக ஒரு லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. நீங்க வந்து பூராட நட்சத்திரக்காரர்களா இருந்தா நிறைய சொத்து சேர்க்கை, ஆபரணம், ஆஹ் வண்டி வாகனம், மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு காத்திருக்கு. இருக்க கடன்லாம் இருந்து நிவர்த்தி அடைஞ்சு வெளில வர போறீங்க. நீங்க உத்திராட நட்சத்திரக்காரங்களாக இருந்தீர்கள்னா புதிய தொழில் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. ஒரு சரியான ஒரு ஆளுமை கிடைக்க போகிறது, ஒரு தைரியம் கிடைக்க போகிறது, நம்பிக்கை கிடைக்க போகிறது, சந்தோஷம் கிடைக்க போகுது, மகிழ்ச்சி கிடைக்க போகுது, எல்லாமே கிடைக்க போகுது. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏ ஒன் தான் அப்படிதான் சொல்லணும். அவ்வளவு சூப்பரா இருக்கு. இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும், இப்ப நம்ம வருஷ பலன் பார்த்தோம்ல, வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் நம்ம இனிமே ராசி பலன் பார்க்க போறோம். அப்படி அந்த ராசி பலன்ல உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் இயங்க போகுதுன்றதை பத்தி நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். மறக்காம Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதன் மூலமாக நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோக்கி கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கான ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பின் பண்ணுங்க. நாங்க அதுக்கான நிவர்த்திக்கான ஒரு வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.